Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப எளிமையான மெத்தடில் எப்படி வந்து கிருஷ்ணஜெயந்தி வந்து கொண்டாடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணஜெயந்தி பார்த்திங்க அப்படின்னா யார் வேணாலும் கொண்டாடலாம். எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி வந்து கிருஷ்ணஜெயந்தி கொண்டாடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு குட்டி கிருஷ்ணரோ இல்லை ஒரு ராதையோ பிறக்கும். நாங்களும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் எல்லாருக்காகவும் வேண்டிப்போம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து கிருஷ்ணஜெயந்தி ரொம்ப சிம்பிளாக எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு வீடியோவில் போய் பார்ப்போமா. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணரோட படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், ராமம் இதெல்லாம் போட்டு வந்து இறக்கி வச்சுக்கோங்க. சிலை இருந்துச்சு அப்படின்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணராவோ ராதையாவோ அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து வந்து வேஷம் போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படின்னு அந்த கிருஷ்ணனே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து வர்றதா தான் அன்றைக்கி அர்த்தம். நம்ம வீட்டு குழந்தைங்களாம் அப்படி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வருஷம் வருஷம் பார்த்திங்க அப்படின்னா செஞ்சிருவேன். இது நான் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த கிருஷ்ணஜெயந்தி வந்து நாங்கள் கொண்டாடிக்கிட்டே வரோம். எனக்கு வந்து இது வந்து பழகிடுச்சு. யார் வேணாலும் கொண்டாடலாம். நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பால் சார்ந்த பொருளை மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள், அவ்வளோ நல்லது. குழந்தை இல்லாதவங்க வந்து காலையிலேருந்து விரதமாக இருந்து நீங்கள் வந்து ஈவினிங் வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். வாசல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரோட பாதத்தை வந்து பச்சரிசி மாவால் வரைஞ்சிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூம் வரையும் வரைஞ்சிட்டு வாங்க. அந்த குட்டி கிருஷ்ணரே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து தவழ்ந்து வர்றதா அர்த்தம். அவ்வளோ நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அந்த குட்டி பாதத்தில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் போட்டு நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து வரவேற்கணும். குழந்தைங்களுக்கு வேஷம்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்கள வந்து அழகாக அதில் நடக்க விட்டு வாசலில் வந்து நம்ம குழந்தைங்கள அழைச்சிட்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்க கையில் ஏதாவது காசு கொடுத்துட்டு நல்லா ஆரத்தி எடுத்து நம்ம பூக்கள் தூவி நம்ம வீட்டு குட்டி குழந்தைங்கள வந்து உள்ளார அழைச்சிட்டு வரணும். சாமி கும்பிட்றதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவல் பாயசம் அன்றைக்கி செய்கிறது ரொம்பவே நல்லது. பால் பாயசம் கூட வைக்கலாம். பால், அதுக்கப்புறம் வெண்ணெய் கண்டிப்பாக வைங்க. இனிப்பு சீடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பம், அப்புறம் துளசி தீர்த்தம், பழங்கள்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்கிதோ அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அவங்க வந்து குட்டி பையன் தானே, அதனால் வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, இப்போ உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது பிடிக்கும் இல்லையா, அந்த ஐட்டமும் பார்த்திங்க அப்படின்னா வைக்கலாம். நம்ம வந்து இங்கே வந்து தீப தூப ஆராதனைலாம் காட்டினதுக்கு அப்புறமா குழந்தைங்கள சாப்பிட சொல்லுங்கள். அந்த கிருஷ்ணரே பார்த்திங்க அப்படின்னா வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீல் தான். இந்த மாதிரி மேக்கப்லாம் நம்ம சேனலில் எப்படி போடணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த கிரீடம், புல்லாங்குழல் எல்லாமே கூட நான் வந்து செஞ்சு வீடியோ போட்டிருக்கிறேன். நம்ம சேனலில் இருக்குது நிறைய வீடியோஸ், நான் நிறையா வருஷமாக போட்டுட்டு வரேன்.
உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வருஷம் செஞ்சதை தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணணும்னு கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வந்து நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விரதமாக இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சாமி மட்டும் கும்பிட்டு நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பொருளாதாரமும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிறப்பாக இருக்கும். நமக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது தடைகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைக்கும். ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். நான் வந்து வருஷம் வருஷம் இப்படி தான் கொண்டாடுவேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து வீடியோஸும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.